Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர் அப்படின்றது உண்மையிலே மிடில் கிளாஸ் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு எனர்ஜி பூஸ்டராக தான் இருந்திருக்குன்னு சொல்லலாம். காரணம், பட்ஜெட் தாக்கல் செய்யும் போதே nirmala sitharaman அவர்கள் ஒரு சூப்பரான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. மாதம் நீங்கள் 1 லட்சம் சம்பளம் வாங்குறீங்கன்னா கூட நீங்கள் எந்த விதமான வருமான வரியும் கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது பலத்த வரவேற்பு பெற்றிருக்கு. உண்மையிலே எல்லாருக்குமே வந்து 1000 குறைகள் வந்து மத்திய அரசு மீது சொன்னாலும் எல்லாருமே ஜென்யூனாக 10 லட்சம் வரைக்கும் அட்லீஸ்ட் டேக்ஸ் பெனிஃபிட் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் 10 லட்சம் அப்படின்னா கூட மாதம் 80,000 79,000 அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான கணக்கு வரும். ரவுண்டாக மாதத்துக்கு 1 லட்சம் வாங்கினா கூட எந்த பிரச்சனையும் இல்லை. அதுவும் ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன்லாம் சேர்த்து 12,75,000 வரைக்கும் நீங்கள் டேக்ஸ் கட்ட தேவையில்ல அப்படின்னு சொன்னது உண்மையிலே மிடில் கிளாஸ் மக்களுக்கு மிகப்பெரிய ரிலீஃபாக இருக்குது. நிறைய பேர் ஏம்பா 1 லேக் வாங்குறவங்கலாம் கூட மிடில் கிளாஸா அப்படின்ற அளவுக்கு கேள்வி கேட்குறாங்க. ஸோ ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மக்களுக்கே வந்து ஒரு டேக்ஸ் பெனிஃபிட் அப்படின்றது ஒரு சூப்பரான விஷயமா இருக்குது. அது ஒன்று தான் சிக்ஸர் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போது இன்றைக்கி வந்து மாநிலங்களவையில் வந்து நிதின் கட்காரி அவர்கள், அதாவது ஹைவேஸ் மினிஸ்டர் அவர்கள் பேசியிருக்கிறாரு. அது இன்னொரு சிக்ஸர், ஒரு இன்ப அதிர்ச்சி அப்படின்னு தான் சொல்லலாம். இந்தியா தேசத்தில் வந்து பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே வந்து ஒரு யூனிஃபார்மான டோல் கலெக்ஷன் அப்படின்றது இல்லை. நம்ம நேஷனல் ஹைவேஸில் போகிறோம், இதுலேயே நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்குது. நம்ம வந்து ரோட் டேக்ஸ் கட்டினதுக்கப்புறம் எதற்காக மீண்டும் toll tax கட்டணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்பாங்க. சீமான் போன்ற அதெல்லாம் ஆக்ரோஷமாக பேசும்போது உணர்ச்சிகரமாக இருக்கும். அதில் நேயர்களுக்கு ஜஸ்ட் ஒரு சின்ன விஷயம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்லேயோ சொசைட்டிலேயோ இருந்தால் நம்ம வந்து அதுக்கு மெயின்டெனன்ஸ் அப்படின்றது வந்து கொடுப்போம். அது ஜென்ரலாக எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. குறிப்பாக சென்னை போன்ற நகரத்தில் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க மெயின்டெனன்ஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் இருக்கிற ஒரு லொக்காலிட்டிக்கு கொடுக்குற ஒரு மெயின்டெனன்ஸ் அப்படின்னு வச்சுக்கிறது தான் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அந்த லொக்காலிட்டிக்கான சின்ன ரோடு, லைட்ஸு, ஸ்ட்ரீட் லைட்ஸு, தண்ணி கனெக்ஷன், இந்த மாதிரி விஷயமெல்லாம் கொடுக்கறதுக்காக அந்த லோக்கல் பாடி கவர்மெண்ட் கொடுக்கறது ப்ராப்பர்ட்டி டேக்ஸு. அதே மாதிரி மற்ற ரோடுகள், இந்த மெயின் ரோடு, ஸ்டேட் ஹைவேஸ், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் கொடுக்குறத ரோட் டேக்ஸ். இதை வந்து நீங்கள் வீட்டுக்கு ஒரு காருன்றதை வாங்கி வச்சுக்கிறீங்க அப்படின்னா அந்த ரோட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ நீங்கள் டேக்ஸ் கட்டி தான் அதை வாங்கிக்கணும் அப்படின்னு மாநில அரசு விதிக்கிற வரி தான் ரோட் டேக்ஸ். ஆனால் மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் ஹைவேவை நீங்கள் யூஸ் பண்ணால் மட்டும் அந்த குறிப்பிட்ட டைமுக்கு நீங்கள் டேக்ஸ் கட்டுங்க அப்படின்றது தான் இந்த டோல் டேக்ஸுன்றது. ஸோ ரோட் டேக்ஸ் அப்படின்றது நம்ம ஸ்டேட் ஹைவேஸுக்கு வாங்குறாங்க, ப்ளஸ் சாதாரண ஊரில் இருக்கிற ரோடுங்களுக்காக வாங்குறாங்க. ஹைவேக்கு, நேஷனல் ஹைவேக்கு வாங்குற ஒரு டேக்ஸ் தான் டோல். அது நீங்கள் யூஸ் பண்ணால் மட்டும் கட்டலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி இருக்கிற ஜென்ரலான ஒரு நிலை. பட் அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் ஒரு டோல் ரேட் இருக்கும், மதுரையில் ஒரு டோல் ரேட் இருக்கும், வெளி மாநிலங்களுக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு டோல் ரேட் இருக்கும். அந்த மாதிரி அது யூனிஃபார்மாக பண்ணணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் மத்திய அரசு ஈடுபட்டு கொண்டிருக்கு. பட் நிதின் கட்கரி அவர்கள் ஒரு சூப்பரான சிக்ஸ் ரன் கிடச்சிருக்காரு. அதாவது மாதம் 3000 ரூபாய் நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களுக்கு இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணாலும் ஒரு டோல் வந்து நீங்கள் கட்ட தேவையில்ல. மாதம் 3000 ரூபாய் அப்படின்றதுல ஆகிடும். ஒருவேளை உங்களுக்கு வந்து ஒரு லைஃப் டைம் மாதிரி வேணும் அப்படின்னா 15 வருஷத்துக்கு ஒரு ஆஃபர் இருக்காங்க. 15 இயர்ஸுக்கு ஒரு அப்ஃப்ரண்ட்டாக ஒரு பேமெண்ட் 30,000 ருபீஸுக்கு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா எந்த டோல்லையுமே இந்தியாவில் வந்து நீங்கள் டோலே கட்ட தேவையில்ல 15 வருஷத்துக்கு. இது உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா மிடில் கிளாஸ்க்கு அப்படின்றது ஒரு சூப்பரான ஒரு ஆஃபர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அடுத்த 15 வருஷத்தில் எத்தனை டோல் வரப்போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அதே மாதிரி எத்தனை இடத்துல வந்து நேஷ்னல் ஹைவேஸ் வந்து பெருசு பண்ணுறோம், வைடனிங் பண்ணுறோம் அப்படின்ட்டு எத்தனை கிலோமீட்டருக்கு ஒரு தடவை நம்ம டோல் கட்டணும் அப்படின்றதே தெரியாது. 3000 ஒரு மாதத்துக்கு அப்படின்றதே வந்து ஒரு சூப்பரான விஷயந்தான். இன்றைக்கி ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு அப்படின்றது வந்து ஒரு ரேட் இருக்குது. அது வந்து இன்ட்டு 12 நீங்கள் பண்ணிங்கன்னா 4500 ரேஞ்சுக்கு வரும் ஒரு வருஷத்துக்குன்னு கட்டும்போது. அது அப்ஃப்ரண்ட்டாக நீங்கள் ஒரு வருஷத்துக்கு கொடுக்கும்போது இது 3000 அப்படின்றத குறைச்சிருக்கிறாங்க. ஸோ ஒரு வருஷத்துக்கு 3000 அப்படின்றது நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா ஒரு வருஷம் ஃபுல்லாக நீங்கள் டோல் கட்ட தேவையில்ல. அதுவே 10 வருஷத்துக்கு நீங்கள் கட்டணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 30,000 ஆகிடும். அந்த 30,000 அப்ஃப்ரண்ட்டாக கொடுத்துட்டீங்கன்னா 15 வருஷத்துக்கு நீங்கள் டோல் கட்ட தேவையில்ல அப்படின்றது உண்மையான ஒரு சிக்ஸராக இருக்குது. இதுவும் மிடில் கிளாஸ் மக்களுக்கு ப்ளஸ் இந்த டாக்ஸி அந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அந்த நிறுவனங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய டேக்ஸ் ரிலீஃபாக இருக்கும், ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. அது மட்டும்தான் இன்றைக்கி ராஜ்யசபாவில் நடந்துச்சா அப்படின்னு கிடையாது. உண்மையிலேயே பிரதமர் modi அவர்கள் பேசின அந்த பேச்சு அப்படின்றது வந்து தெரிக்க விட்ட ஸ்பீச்சாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் அதுவும் குறிப்பாக ஜென்ரலாகவே காங்கிரஸை வந்து அட்டாக் பண்ணோம் அப்படின்னா வந்து modi அவர்கள் தெரிக்க விட்டுருவார் அப்படின்றது தெரியும். அந்த விதத்தில் modi யோட ஸ்பீச்சில் வந்து ஒவ்வொரு லைனாகவே நம்ம வந்து பார்க்கலாம். காங்கிரஸ் வந்து அப்படி வச்சு செஞ்சுருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ராகுல் காந்தி அவர்கள் இந்த பிரச்சாரம் முழுவதுமே வந்து அம்பேத்கர், கான்ஸ்டியூஷன் இந்த மாதிரி விஷயங்களை மையப்படுத்தி தான் அது நடந்துச்சு. பாஜக ஆட்சிக்கு வந்தால் கான்ஸ்டியூஷனுக்கே ஆபத்து, அம்பேத்கர் எழுதிய சட்ட திருத்தத்தையே சட்ட புத்தகத்தையே அவங்க மாற்றிடுவாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் இவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் modi அவர்கள் வழக்கம் போல் குடும்ப ஆட்சி அப்படின்ற ஒரு இதுலேருந்து தான் ஸ்மூத்தாக ஆரம்பித்தார். அவங்கவுங்க குடும்பத்துக்கு மட்டுமே காங்கிரஸ் முக்கியத்துவம் கொடுத்துருக்குது, ஆனால் பாஜக நாட்டோட வளர்ச்சிக்கு முக்கியம் கொடுக்குது. அனைவருக்குமான வளர்ச்சி என்பதை சிலரால் புரிந்து கொள்ளவும் முடியாது, ஏற்கவும் முடியாது அப்படின்னு அவங்க வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அந்த குடும்ப ஆட்சி அப்படின்னு லைட்டாக பேசின்னு இருக்கும்போதே அடுத்து அப்படியே ஒரு கீரை சேஞ்ச் பண்ணி டைரெக்டாக ஜெய் பீம் அப்படின்ற ஒரு கோஷத்தை பற்றி பேச ஆரம்பித்தாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து ஜெய் பீம் அப்படின்ற கோஷம் பாஜகவுக்கு எரிச்சல் ஊட்டும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. இவங்க பாரத் மாதா கி ஜெய் சொல்கிற மாதிரி ஜெய் பீம் அப்படின்றது வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் யூஸ் பண்ணுற ஒரு இது. ஜெய் பீம் அப்படின்றது ஜெய் அம்பேத்கர், பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அப்படின்றது தான் அவருடைய பேர். ஸோ அந்த பீம் அப்படின்ற பேர் வந்து ஜெய் பீம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்திருக்காங்க. ஆனால் modi அவர்கள் இந்த சிறப்பான ஒரு பாயிண்டை சொன்னது வந்து நம்மளால் மறுக்க முடியாது. தேர்தலில் 2 முறை அம்பேத்கரை தோற்கடிக்க அனைத்து வேலைகளையும் செய்தது காங்கிரஸ் அப்படின்ற ஒரு வரலாற்று உண்மையை ராஜ்யசபாவில் பதிவு செஞ்சுருக்காங்க. மக்கள் அவருக்கு கொடுத்த அங்கீகாரத்தால் தான் இப்போது காங்கிரஸ் ஜெய் பீம் என்று சொல்லுகிறது அப்படின்ட்டு காங்கிரஸை பயங்கரமாக சாடியிருக்காரு modi அவர்கள். காரணம் என்னென்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், நேரு அவர்களுடைய அமைச்சரவையில் இருக்க வேண்டியவர் அம்பேத்கர் அவர்கள். ஆனால் மக்களை சந்தித்து தேர்தல் மூலமாக அவர் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கும் போது அம்பேத்கர் அவர்களுக்கு எதிராக வேட்பாளரை நிறுத்தி அம்பேத்கர் எக்காரணம் கொண்டும் மக்களவைக்குள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினராக வந்துவிடக்கூடாது அப்படின்ட்டு நேரு அவர்கள் நினைத்ததன் விளைவாக அவருக்கு எதிராக வேட்பாளர் நிறுத்தி அவரை தோற்கடித்தது தான் வரலாறு. அந்த வரலாற்றை அவரவர்களுக்கு வசதியாக மறைத்து விட்டு ஏதோ பாஜக தான் அம்பேத்கர் வந்து ஜெயிக்கக்கூடாதுன்னு நினச்ச மாதிரி, அப்போ பாஜகன்ற ஒரு கட்சியே இல்லை, பட் பாஜக தான் தோற்கடித்தது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்ண முயற்சிக்கிறாங்க. அந்த நெரேட்டிவை modi அவர்கள் பிரேக் பண்ணியிருக்காங்க. ஸோ மக்கள் அவர்கள், நீங்கள் வந்து காங்கிரஸ் வந்து அம்பேத்கருக்கு அகேன்ஸ்டாக எவ்வளவோ பண்ணாலும் மக்கள் அவருக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க. அந்த அங்கீகாரம் காரணமாக தான் காங்கிரஸ் இப்போ ஜெய் பீம் அப்படின்ற கோஷத்தை கையில் எடுத்திருக்கிறது அப்படின்ட்டு modi வந்து ஒரு பயங்கரமான அட்டாக் கொடுத்தாங்க. சரி, அட்டாக்கெல்லாம் பண்ணிட்டோம்பா, நீங்கள் வந்து டெவலப் ஆகிறதுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் கொடுக்குறேன், அதை வேணால் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி கிண்டலாகவும் பேசியிருக்கார் modi அவர்கள். மற்றவங்களை பலவீனப்படுத்துறது மட்டும்தான் காங்கிரஸ் கட்சியோட பழக்கம். வேற ஒரு கட்சி ஆப்போசிஷன் அப்படின்னு இருந்தாங்கன்னா அவங்களை எப்போவுமே நீங்கள் பலவீனப்படுத்தி மட்டும்தான் வைப்பீங்க. அதுதான் நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்தே பண்ணிக்கிங்க, அது மட்டும்தான் உங்கள் பழக்கம். இதனால தான் உங்கள் கூட்டணி கட்சி கூட காங்கிரஸை விட்டு விலகிச் செல்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிறரை பலவீனப்படுத்தாமல் உங்கள் கட்சியை மட்டும் நீங்கள் வளர்க்குறதுக்கு வேலை செய்யுங்கப்பா அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. இது மறைமுகமாக பீகார் தேர்தலை வந்து, பீகார் தேர்தலாகட்டும் டெல்லி தேர்தலாகட்டும், இதையெல்லாம் மனசில் வச்சு modi அவர்கள் ஒரு போட்டு தாக்கியிருக்காரு அப்படின்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. காரணம், INDIA கூட்டணி, இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கட்சிகள் ஒன்று சேர்ந்து பாஜகவை வீழ்த்த ட்ரை பண்ணாங்க. ஆனால் பாஜக வாங்கின சீட்டு அளவுக்கு கூட ஒட்டுமொத்த INDIA கூட்டணியும் சேர்த்து சீட்டு வாங்க முடியல அப்படின்றது தான் தேர்தல் ரிசல்ட்டாக இருந்தது. பட் அந்த தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் முடிந்த கையோடு அனைத்து கூட்டணி கட்சிகளும் பிரிந்து கொண்டு விட்டன அப்படின்னு தான் பார்க்குறோம். மகாராஷ்டிராலையும் திருமாவளவன் அவர்கள் போய் தனியாக போட்டியிடுகிறேன் அப்படின்ட்டு ஒரு 10 தொகுதியில் அகிலேஷ் யாதவ் அவர்களோட சேர்ந்து, தேஜஸ்வி யாதவ் அவர்களோடு சேர்ந்து வந்து போட்டி போட்டிருந்தார். ப்ளஸ் டெல்லி தேர்தலில் ஆம் ஆத்மி காங்கிரஸ் நிச்சயமாக கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி விலகிட்டாங்க. பீகார்லேயும் லாலு பிரசாத் யாதவ் மற்றும் காங்கிரஸுடைய கூட்டணி இருக்குமா இல்லையா அப்படின்றது இந்த நிமிடம் வரை கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்கள் கூட்டணி கட்சியை உங்களை மதிக்கலையப்பா, நீங்கள் வந்து மற்றவங்களெல்லாம் வீக்கானோன்னு நீங்கள் நினச்சி நிற்கீங்க, ஆனால் உங்கள் கட்சி தான் வீக் ஆகி இருக்குது, உங்கள் கட்சியை வளர்க்குறதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்கப்பா அப்படின்னு modi சொல்லியிருக்காரு. கடைசியாக முடிக்கும்போது தான் ஒரு பயங்கரமான ஸ்பீச்சோட modi அவர்கள் முடிச்சிருக்காரு. இந்த பார்லிமெண்ட் செஷனில் இதுதான் மிகப்பெரிய ஹைலைட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இடஒதுக்கீடு விவகாரத்தை வைத்து சிலர் அரசியல் செய்கிறார்கள். சமூகத்தில் பிளவை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினச்சி தான் அந்த இடஒதுக்கீடை வந்து இவங்க பயன்படுத்துகிறாங்க. ஆனால் பாஜக தான் ஓபிசி ஆணையத்திற்கு சட்ட அங்கீகாரம் வழங்கியது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம Tamil Nadu டில் கூட நிறைய அரசியல் இது பேச்சாளர்கள்லாம் என்ன பேசுவாங்கன்னா, பாஜக ஓபிசி மக்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு பிம்பம் நிறுவ முயல்வார்கள். பட் modi அவர்கள் வந்து பாஜக தான் ஓபிசிக்கு ஒரு இடஒதுக்கீடுக்கான சட்ட அங்கீகாரம் கொடுத்துருக்கு அப்படின்றது வந்து அவர் பேசியிருக்காரு. ஸோ காங்கிரஸ் வந்து பல விஷயங்களை தொட்டிருக்கு. அம்பேத்கர் ஆகட்டும், ஜெய்பீம் முழக்கமாகட்டும், அண்டு மிக மிக முக்கியமாக நாட்டு வளர்ச்சி அப்படின்னு வரும்பொழுது அந்த இடஒதுக்கீடு அப்படின்னு ஆகட்டும், இதை சுற்றி மிகப்பெரிய சர்ச்சைகளை வந்து எதிர்கட்சிகள் பாஜகவுக்கு அகேன்ஸ்டாக வந்து எப்போவுமே கலப்பிருக்கும். ஒட்டுமொத்தமாக அனைத்து எதிர்கட்சிகளின் வாயையும் அடைக்கும் வகையில் modi அவர்கள் பேசியிருக்காரு அப்படின்றதான் இந்த பேச்சு மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. பட் ஸ்டில் அகைன் நம்ம ஃபோக்கஸ் வந்து கட்கரி அவர்கள் கிட்ட தான் நம்ம கொடுத்தாகணும். நான் முன்னாடி வந்து கொஞ்சம் தவறாக சொல்லியிருக்கலாம், மாதத்துக்கு 3000 அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அது கிடையாது. ஒரு வருடத்திற்கு 3000 ரூபாய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு வருடம் ஃபுல்லாக நீங்கள் டோல் வந்து கட்ட தேவையில்ல. அது at the end of the day 15 வருஷத்துக்கு வந்து அப்ஃப்ரண்ட்டாக நீங்கள் 30,000 கொடுத்துட்டீங்கன்னா 15 வருஷத்துக்கு டோல்கிட்ட வந்து தேவை கிடையாது. இது நிச்சயமாக மிடில் கிளாஸ் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய டேக்ஸ் ரிலீஃபாக இருக்கும். இந்த வருஷமே ஒருவேளை நீங்கள் மாதத்துக்கு 1 லட்சம் சம்பாதிக்கிறீங்கன்னா அதில் ஒரு 30,000 எடுத்து நீங்கள் டோல்கேட்டுக்கு கொடுத்துட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த 15 வருஷத்துக்கு உங்களுக்கான வருமானத்துக்கும் எந்த விதமான வரியும் இருக்காது, டோல்லையும் எந்த விதமான வரியும் கட்ட தேவையில்ல. இது ஒரு அருமையான திட்டமாக இருக்கும். ஒவ்வொரு மக்களுக்கும் சென்று சேர வேண்டிய திட்டம் அப்படின்றது எங்களுடைய கருத்து. இந்த ஒரு பர்டிகுலர் அனௌன்ஸ்மெண்ட் பற்றியும் modi அவர்களுடைய ஃபயர் ஸ்பீச்சை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.